ராணி, ராணி.
ஆ சொல்லுங்க.
ராணி, இங்கே வா, இங்கே வந்து உட்காரு.
இல்லை, எனக்கு அடுப்படியில் நிறைய வேலை கிடக்கு. தோட்டத்துக்கு வேற போக வேண்டிய வேலை இருக்குது. சோறெல்லாம் பொங்கி வச்சாதான் நேரத்தோட தோட்டத்துக்கு போக முடியும். நீங்கள் எதா இருந்தாலும் இங்கே சொல்லுங்க. எதுவும் காப்பி எதுவும் வேணுமோ?
ராணி, தோட்டத்துக்குலாம் அப்புறம் போகலாம். என்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்து பேசு. நீ எவ்வளோ நாள் தான் இப்படி பேசாம பேசாம போயிட்டு இருப்ப? நானும் போதும் போதும்னு விட்டுட்டு இருக்கேன். பேசு ராணி, இங்கே வந்து இரு.
பேசுறதுக்குன்னு என்ன தனியாக என்ன இருக்குது? அதான் கேட்கல, சாப்பாடு வேணுமா காப்பி வேணுமான்னு எல்லாம் கேட்டுட்டு தானே இருக்கேன். இனி பேசுன்னு என்ன தனியாக என்ன உட்காந்து பேசியது?
ராணி, இங்கே வந்து உட்காரு ராணி. எனக்காக அது கூடவா செய்ய மாட்ட? இருக்க தானே சொல்லியேன்.
எதுக்கு இவர் இப்படி காலையிலே கூப்பிட்டுட்டு இருக்காரு? இப்படிலாம் கூப்பிட மாட்டாரே. சரி, என்னன்னு கேட்போம். ஆ சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. நான் அடுப்பில் குழம்பு கூட்டி வச்சிருக்கேன். மீன்கறி அடுப்பில் கிடக்கு, போய் ஆஃப் பண்ணணும்.
ராணி, நான் ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட பேசி. எனக்கு கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசணும். அதுக்காக தான் உன்னை நான் இங்கே வர சொன்னேன். நீ வேலையெல்லாம் இருக்கட்டும், நீ கொஞ்ச நேரம் என்கிட்ட இருந்து பேசு ராணி. இங்கே உட்காரு ராணி.
எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? இப்படியெல்லாம் கேட்க மாட்டாவளே. ஆ என்ன பேசணும் சொல்லுங்க.
ராணி, நிறைய பேசணும்னு நினச்சேன். உன்னை பார்த்தோன்னே எதுவுமே வரமாட்டேங்கு ராணி. எல்லாம் நின்றுச்சு. என்னத்தை பேசியது என்னத்தை சொல்லியதுன்னே தெரிய மாட்டேங்கி. அப்படியே பெருசா சொல்லி எடுக்கிறக்கும் நீ வேற யாரும் கிடையாது பத்தியா? கூடவே தானே இருக்க. உனக்கு தெரியாத நம்ம பட்ட கஷ்டங்களும் நடந்த சூழ்நிலைகளும் உனக்கு தெரியாமையா இருக்கு? ஏதோ இந்த கொஞ்சம் ஒரு 7-8 வருஷமா வழி தவறிட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் நல்லா தானே இருந்தேன்.
சரிங்க, இப்போ எதுக்கு பழைய கதையை என்ன கூப்பிட்டு எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நடந்து முடிஞ்சாதான் முடிஞ்சாச்சு. இனிமே நடக்கிற என்னமோ அதை மட்டும் பாருங்க. இனிமே வாழ்க்கை எப்படி ஒழுக்கமாக கொண்டு போகணும், இந்த பிள்ளைகளை எப்படி முன்னேற்றணும்னு அதை மட்டும் யோசிங்க. எங்களுக்கு துணையாக அன்பாக இருந்தால் மட்டும் போதுங்க. காசு பணங்களும் எதுவும் செய்யணும் கூட நான் எதிர்பார்க்கல. எங்களுக்கு துணையாக அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அப்பாவோ நல்ல முறையாக இருந்தால் போதும். நீங்கள் குடிக்காமல் சண்டை வம்புக்கு போகாமல் இருந்தாலே எனக்கு போதும். வேறு எதுவுமே வேண்டாம்.
நான் தான் இனிமே அப்படிலாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேனே ராணி. இன்னுமும் உனக்கு நம்பிக்கை வரல? நான் தான் இனிமே குடிக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல. ராணி, நான் வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனி பற்றி உனக்கே தெரியும்ல. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு பிடிச்சி மாதம் மாதம் ஒரு சீட்டு சேரணும்னு ரொம்ப வற்புறுத்தி ஒரு சீட்டு சேர்த்தாங்க ராணி. நான் ஒரு 4-5 வருஷமாக கட்டிட்டு வந்தேன். உனக்கு யாருக்குமே தெரியாமல் தான் போட்டு வந்தேன். இன்னைக்கு அது நம்ம கைக்கு வந்து நிற்கிது. என் கையில் ஒரு 5 லட்ச ரூபா துட்டு இருக்கு ராணி. சீட்டு முடிஞ்சு தந்தாவ.
இன்னும் 5 லட்ச ரூபா இருக்கா? என்னங்க சொல்லுதிய? உண்மைதான் சொல்லுதியலா? நீங்கள் 10 ரூபா கிடந்தாலும் எடுத்துட்டு போய் குடிக்க அழிக்க அப்படி தானே இருந்தீங்க. நீங்கள் எப்படி சேர்த்திய? என்னால் நம்ப முடியலங்க. இன்னும் 5 லட்ச ரூபா வேற யாரும் துட்டுமா எடுத்துட்டு வந்துட்டீங்களோ?
என்ன ராணி, என்ன நீயே நம்ப மாட்டேங்க, வேற யாரும் நம்புவா? நான் அப்படிலாம் செய்யல ராணி. நான் வேலைக்கு தானே போயிட்டு இருந்தேன். என் சம்பளத்துலேருந்து அவியெல்லாம் பிடிச்சு வந்து சீட்டு கட்டினது ராணி, நானா கட்டலை. உனக்கு சங்கரை பற்றி தெரியும்ல. சங்கர் தான் இந்த சீட்டில் என்ன சேர்க்க சொல்லி ரொம்ப வற்புறுத்தினான். நான் வாங்குற காசெல்லாம் குடிச்சு வீட்டுக்கு கொடுக்காம அழிக்கேன்னு அவன் தான் கம்பெனியில் சொல்லி என் சம்பளத்துலேருந்து ஒரு பாதி அவியலே பிடிச்சிருவாவ.
பிடிச்சு சேர்த்த சிட்டி தான் இந்த 5 வருஷமா கட்டிட்டு கிடந்தேன். அதுலேருந்து இப்போ சீட்டு முடிஞ்சிட்டு அதுலேருந்து 5 லட்ச ரூபா நேற்று ராத்திரி தான் கூப்பிட்டு தந்தாவ.
நீங்க உண்மைதான் சொல்லுதீங்களா?
ஆமா ராணி, என்ன நம்பு ராணி, இது நான் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு ராணி, வேற யாருக்கா துட்டும் கிடையாது.
சரிங்க, அப்போ உங்க பேர்ல போட்டு வைங்க. உங்களுக்கு பின்னாடி உதவும்ல. உங்க பேர்ல கொண்டு பேங்க்ல உங்க அக்கௌண்ட்டை போட்டு வைங்கங்க. அதுலேருந்து வட்டி துட்டுனாலும் உங்களுக்கு எதுனாலும் உதவும்ல.
என்ன ராணி இப்படி பேசிய? இந்த துட்டை எனக்காக மட்டுமா நான் சேர்த்தேன்? நம்ம குடும்பத்துக்காக தானே சேர்த்தேன். பிள்ளைகளுக்கு ஏதாவது நகை எடுக்கிறனா எடு ராணி. ஆனால் என் மனசுல ஒரு ஆசை இருக்கு, அதை உன்ட்ட சொல்லணுங்காக தான் காலையிலேருந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
என்ன ஆசைங்க சொல்லுங்க.
இல்லை ராணி, நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி அடுத்த வீல்கிட்டே வேலைக்கு போகிறது சொல்லு பார்க்கலாம். நம்மளும் சீக்கிரம் முன்னேறணும் ராணி. நம்மள்ட்ட எல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறக்காக தானே நம்மளை எல்லாரும் கஷ்டப்படுத்துதாவே ஏமாத்துதாவ. அவிய முன்னாடிலாம் நல்ல முறையாக வந்து காமிக்கணும் ராணி. ஒரு இடத்த வாங்கணும், வீட்டை வாங்கணும். நம்ம எவ்வளோ நாள் இப்படி வாடகை வீட்டில் இருக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு அந்த பிள்ளைகளையும் இப்போ காலேஜ் படிக்க போதில்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் கட்டி கொடுக்கணும். அதுகளுக்கு நகை பணம்லாம் சேர்க்கணும். இப்படியே அடுத்த வீட்டை வேலைக்கு போயிட்டு இருந்தா அதில் கிடைக்க சம்பளத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது ராணி.
எல்லாம் ஆசை இருக்க தான் செய்யுது. என்ன செய்யுது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஓடிட்டு தான் இருக்கேன். நீங்கள் இப்போ தானே வந்து சேர்ந்துருக்கீங்க. உங்களுக்கும் அக்கறை இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து உழைப்போங்க. வேற என்ன செய்யுது?
இல்லை ராணி, நம்ம கிட்ட தான் இப்படி துட்டு இருக்குல்ல, ஒரு 2 லட்ச ரூபாய் தனியாக மாற்றி வை ராணி. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸ் கட்டியதுக்காக வச்சிரு. இல்லைன்னா ஒரு நகையாக கூட எடுத்து வச்சிரு ராணி. பாக்கி இருக்க 3 லட்சத்தில் நம்ம சின்னதாக வீட்டில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மாதிரி தொடங்கலாம் என்ன? நம்ம எத்தனை நாளைக்கு தான் அடுத்த வீட்டை வேலை பார்க்கறது? நம்ம ஓனர் ஆகிறது என்னைக்கு ராணி? பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி தொடங்குவோமா?
பிஸ்னஸ் தொடங்க போறீங்களா? எனக்கெல்லாம் என்னங்க தெரியும், என்ன சேர்க்குறிய, எனக்கு ஒன்றுமே தெரியாதங்க. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த தையலை தான். அந்த தையலை தான் வச்சு இப்போ நான் ஏதோ கிடைக்கிற சட்டையெல்லாம் வாங்கி தச்சு கொடுத்து எனக்கு மாதம் ஒரு துட்டு கிடச்சிட்ருக்கு. என்ன நம்பி நீங்கள் என்ன செய்ய போறிய? எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாதேங்க.
ஏன் ராணி நீ அப்படி சொல்லிய? நீ தான் நல்லா சமைக்கல. பேசாம நம்ம ஒரு கேட்ரிங் தொடங்கினா என்ன? இந்த கல்யாணம் விசேஷம் இந்த மாதிரிலாம் கேட்ரிங் பிடிச்சி சமைச்சு கொடுத்தா என்ன? காலேஜு ஹாஸ்டலு இந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்தோம்னா அது ஒரு துட்டு தானே ராணி. ஒரு சமையலுக்கு 20,000 25,000 வச்சு கிடைக்கும். நம்ம அந்த மாதிரி ஏதாவது தொடங்குமா ராணி? நீ எனக்கு நல்ல முறையாக சமைச்சு மட்டும் கொடு, நான் எல்லாத்துலேயும் உனக்கு கூட நிற்க. உனக்கு தேவையான பொருள் வாங்கி வந்து கொடுக்கறதுலேருந்து நீ வீட்டுக்குள்ளே இருந்தால் போதும் ராணி. வீட்டுக்குள்ளே இருந்து உன்னால் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அது செஞ்சால் போதும். வெளியே போகிறது வைக்கிறது எல்லாம் நான் பார்த்துக்கிடியேன்.
எங்க எப்படி திடுதிப்புன்னு சொன்னதுன்னா எனக்கு எப்படி முடிவெடுக்க என்ன எடுக்குன்னு தெரிய மாட்டேங்கி. நான் யோசிச்சு என்ன ஏதுன்னு சொல்லியேங்க. திடுதிப்புன்னு சொல்லுறதுனால எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கி.
இல்லை ராணி, நம்ம இப்படியே போயிட்டு இருந்தா முடியாது. என் சம்பளத்தையும் உன் சம்பளத்தையும் வச்சு இந்த பிள்ளைகளை படிக்க வைக்க அதுதான் முடியும். நம்ம சொந்தமாக ஏதாவது தொடங்கினாதான் லாபமோ நஷ்டமாவது நம்ம கையில் இருக்கும். அடுத்த வீட்டை வேலைக்கு பார்த்துட்டே இருந்தோம்னா அதில் நம்மளுக்கு ஒரு பாதி தானே கிடைக்கும்.
அதை வச்சு என்னத்தை செய்ய? எனக்கு ரொம்ப மனசுல வெறி ஆயிட்டு ராணி. பெத்தவியில இப்படி ஏமாத்தும் போது மெத்த வேற யாரை நம்பியது சொல்லு பார்க்கலாம். திடுதிப்புன்னு ஒரு வேலையிலேன்னு அனுப்பிட்டான்னு வைவேன், என்ன செய்ய முடியும்? அதனால தான் நான் முடிவெடுத்துட்டேன். நமக்குன்னு ஒரு வேலை இருந்தோம்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம் பத்தியா? எனக்கு சீக்கிரம் இடம் வீடெல்லாம் வாங்கணும் ராணி. நம்மளை ஏமாத்தினவை முன்னாடி போய் அப்படி நிற்கணும். அவையிலே நம்மள்ட்ட கை கட்டி நம்மளை வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம வளர்ந்து காமிக்கணும்.
ஏன் எப்போ இவியெல்லாம் எப்படி பேசுதாவ? நான் இதை பற்றி யோசிக்கங்க. இப்போ தானே சொல்லியிருக்கியே, நான் எப்படி எதுன்னு யோசிக்கங்க.
சரி ராணி, நீ வாட்சு சொன்னா போதும். சரி, இந்த துட்டை எடுத்துட்டு போய் உள்ள வச்சுக்க ராணி.
பரவாயில்லைங்க, உங்கள் கையில் இருக்கட்டும்.
இல்லை ராணி, என் கையில இருந்து எதுவும் செலவாயிடுச்சுன்னா என்ன பண்றது? நீ வச்சுக்க ராணி, நான் கேட்கும்போது நீ தந்தா போதும். நீ என்ன செய்யணுமோ செய். பிள்ளைகளுக்கு நகை எடுத்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, நம்ம தொழில் தொடங்குறதுக்காக ஒரு துட்டை மாற்றி வச்சுட்டு பாக்கி துட்டை நீ என்னன்னாலும் செய் ராணி. இனிமேல் நான் வேலை பார்க்க காசெல்லாம் உன் கையில தான் கொண்டு வந்து தருவேன். நீ தான் குடும்பத்தை பார்க்கணும். நான் என் கையில் இருந்த வரைக்கும் என்கிட்ட ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அதனால தான் இனிமேல் நான் உன் கையில் கொடுத்து பார்க்கலான்னு விட்டுட்டேன்.
ஏன் இப்போ ஒரே இதை இவ்வளோ நல்ல வீலாக மாறுதாவ? வச்சா குடுமையாக இருக்காவப்பா, இல்லைன்னா மொட்டையாக இருக்காவ. என்னத்த சொல்லியது? சரிங்க, உங்கள் முடி வேணுமோ அதுபடி செய்யுங்க. நான் பிள்ளைகளுக்கு பள்ளியோடம் கிளம்பிட்டு இருக்கு, அதுகளுக்கு போய் காப்பு எடுத்து கொடுக்க. என்ன சாப்பாடு ஒன்றும் ரெடி பண்ணலை, டிஃபனில் போட்டு வச்சாதான் எடுத்துகிட்டு போவாள், இல்லைன்னா மறந்துட்டு போயிடுவாள். நான் அதெல்லாம் போய் எடுத்து கொடுக்கங்க. எனக்கும் தோட்டத்துக்கு போக வேண்டியது இருக்குது. சின்ன பொண்ணும் ராணியக்காவும் வந்துருவாவ. நான் போகிறேன். நீங்கள் துட்டை உள்ளே எடுத்து வச்சிடுறீங்களா?
இல்லை ராணி, நீயே எடுத்து வச்சிரு. உனக்கு எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிரு ராணி.
ஆ சரிங்க, அப்போ தாங்க, நான் வச்சிடுறேன். உங்களுக்கு குடிக்க காப்பி எதுவும் தரவா?
ஆ, கொஞ்சம் இருந்தா தா ராணி. இப்படிலாம் பக்கத்தில் நேராக உட்காந்து பேசி எவ்வளோ நாள் ஆகுது. என் வாழ்க்கையை நானே சீரழிச்சிட்டேன். நல்ல முறையாக வாழ்ந்திருக்கலாம். மற்றவிய பேச்சை கேட்டு என் வாழ்க்கையே இப்படி நாசமாக கொண்டு வந்து விட்டுட்டேன் நான்.
ருக்கக்கா, எங்கே நம்ம பிள்ளைகள ஒன்றா கூட வெளியில் பார்க்கவே முடியுது. எல்லாம் வீட்டில் இருக்க அளவில் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆளை கூட காங்கலேக்கா.
எங்கிட்டு எல்லாம் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு ஓடிடுது. இந்த ராணி லட்சுமி சின்ன பொண்ணெல்லாம் இந்த தோட்டத்து வேலை போகிறேன்னு காலையில் போனான்னா சாயங்காலம் தான் வருவாளுவ. சாயங்காலம் வந்து இந்த துணி அலசது பாத்திரம் கழுவுதுன்னு வீட்டு வேலை பார்க்கறதுலேயே நின்றுவாளுவட்டி வெளியில் வாரதே கிடையாது. நானே ராணி எப்போனாலும் தான் பார்ப்பேன்.
ஏன்க்கா ராணி உங்கள் வீட்டில் தானே இருக்கா? எட்டி எட்டி பார்த்தா தெரிஞ்சிட போதி.
எட்டி முன்னெல்லாம் எப்போனாலும் அவள் வீட்டில் தான் கிடப்பேன். ராத்திரியெல்லாம் போய் இந்த பிள்ளைகளுக்கு துணைக்கு படுத்திருப்பேன்டி. இப்போ அந்த பையன் வந்துட்டான் பற்றி அங்கே போய் இருக்கிறது அவ்வளோ சரி கிடையாது. அதனால நான் போகிறது இல்லைம்மா, நிப்பாட்டியாச்சு. அவன் நல்ல பையன் தான், நல்ல அன்பாக பேசவும் வாங்கமெல்லாம் கூப்பிடுவா. இருந்தாலும் அவிய ஏதாவது பேசுவாவ இருப்பாவ, நம்ம என்னத்துக்கு தொந்தரவு கொடுத்துட்டு அதனால அவைய வீட்டு பக்கம் அவ்வளோவா போகிறது இல்லைம்மா இல்லையா. அந்த பிள்ளைகள்னா எப்போ பார்த்தாலும் ஓடி வர்றீங்க, அப்போ அதுகள்கிட்ட பேசி எடுத்து எதுனாலும் கொடுக்கறதுனா அப்போ கொடுத்துக்கிறதா. இப்போ வீட்டு பக்கம் அவ்வளோவா போகிறது கிடையாது.
சரி சரிக்கா, இப்போல்லாம் குடிக்கானா எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா?
பரவாயில்லட்டி, இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாள் கூட குடிச்சு பார்த்ததே இல்லை. அது மாதிரி வீட்டில் இருந்தும் பார்த்ததில்ல. எப்போனாலும் ஓடிடுறான். காலையில் 8 மணி ஆனால் ஆள் பறந்துடுது வேலைக்கு. சாயங்காலம் 8 மணி போல் தான் வாரான். இருக்க இடமே தெரிய மாட்டேங்கி. சந்தோஷமாக தான் இருக்காவ. இப்படியே இருந்தால் நல்லா தான் இருக்கும். உன் மாவ எப்படி இருக்கா?
ஏக்கா 7 மாதம் முடிய போகுதுக்கா. இந்த மாதம் வளகாப்பு போட சொன்னாவ, என்கிட்ட துட்டு இல்லைன்னு நான் போடலை. நீ 9ஆம் மாதம் எதுவும் பார்த்து வளகாப்பு போடணும். உங்கள் மாமியை வேற வளகாப்பு போடலேன்னு ஒரு மாதிரி கடு கடுன்ட்டு இருக்கா. கிட்டாவது கொஞ்சம் கடனையாவது வாங்கி 9ஆம் மாதத்தில் வளகாப்பு போட்டணுங்க. இல்லைன்னா என் பிள்ளை அந்த வீட்டில் இருக்க விட மாட்டா போல. அந்த மாதிரி கடு கடுன்ட்டுல தெரியா.
சரி, ஏமா பொம்பளையில் இப்படி இருக்குன்னே தெரிய மாட்டேங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்காலே. அவளும் ஒரு பொம்பளை தானே, நம்ம சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிடணும். எப்போ பார்த்தாலும் நம்ம கையே எதிர்பார்த்தா நடக்குமா? முடிஞ்சால் வளகா போடணும், இல்லைன்னா இல்லைன்னு சுட வேண்டியதானே. என்னட்டி இப்படி செய்தா?
ஏக்கா சொன்னால் என்னக்கா புரியுது? நம்ம ஏதாவது எதிர்த்து பேசினோம்னா பிள்ளைகிட்ட எதுவும் பண்ணிடுவாளோன்னு பயத்துலேயே போனால் சத்தம் கட்டாமல் திரும்பி வந்துடுறதுக்கா. எதையுமே கவனிக்கிறதே கிடையாது.
சரி விடுட்டி, இனி இங்கே கூட்டம் வந்தீங்கன்னா ஒரு 4-5 மாதம் இருப்பாள்ல, பிறவு என்ன?
ஆமாக்கா, பிரசவத்தன்னைக்கு தான் விடுவேன்னு சொல்லிட்டு இருக்காவ. வளகாப்பு முடிஞ்செல்லாம் விட மாட்டேன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்காவ.
அவ்வளோ பாசமாக்கும்.
ஏக்கா நீங்கள் வேற சொன்ன வெளியில் சொன்ன எனக்கு தான் வெக்க கேடு. பிள்ளைய கொண்டு அவ்வளோ வேலை பார்க்க வைக்க, அவள் துணி அலசலேருந்து அடுப்பங்கிற வேலையிலேருந்து அவ்வளோ வேலையும் பார்க்க வைக்க. அவள் இங்கே வந்துட்டு வீட்டு வேலை பார்க்க ஆள் இருக்காது பற்றியில், அதனால இருக்க சொல்லியா? வேற என்ன அவளுக்கு என்ன பாசமாக வந்து கிடக்கு மருமக மேலே?
சரி சரிட்டி, முடிஞ்ச அளவுக்கு சண்டை வம்பு இல்லாமல் இங்கே கூட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இருக்க வச்சு நல்லா பார்த்து விட்டு அனுப்பு. ஒரு 6 மாதம்னாலும் இருக்கட்டும் பிள்ளைங்க. அப்போ தான் குழந்தைய கொஞ்சம் கையில் நம்ம பார்த்து எடுத்து அனுப்ப முடியும். அங்கே போனால் அவள் வீட்டு வேலையிலே போட்டு சாவடிப்பா, பிள்ளை எப்படி கவனிக்க முடியாமல் போயிடும். நீ இங்கே வச்சு நல்ல முறையாக பார்த்து எடுத்து அனுப்பிட்டு ஒரு 6-7 மாதம் ஆகட்டும் பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் அனுப்புனா போதும். அவள் அவசரப்படியாக நீ முன்னாடி முன்னாடி அனுப்பிடாத. பிள்ளைய கொண்டு வச்சுட்டா ஒத்தையில என்ன செய்வா? பாவம் அவளே சின்ன பிள்ளை.
ஆமாக்கா, அப்படிதாங்க நினச்சிருக்கேன். மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வரணும். அங்கே கூப்பிட்டு வரும்போதே ஒரு 7-8 மாதம் இங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வரணும்.
ஆ சரி டி. டி ரேஷன் கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டு, ரெண்டு பேரும் போயிட்டு வருமா? துணைக்கு ஆள் இல்லாமல் போவே இல்லை டி, போயிட்டு வருமா?
சரி வாங்கக்கா போய்ட்டுருவோம். அதில் என்ன இருக்கு? நானும் தான் பொருள் வாங்காமல் இருக்கேன். வாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்.
ஆமாம், இங்கே சும்மா இருக்கிறதுக்கு ஒரு வேலைனாலும் பார்க்கலாம்.
ஆ சரிக்கா.